ஒரு தொல்லியல் ஆய்வாளனுடைய பார்வையில்தான் இந்த keezhadi அகழாய்வு பற்றி நான் கருத்துக்களை சொல்ல முடியும். இந்த keezhadi ஏன் இவ்வளவு கவனத்தை பெற்றது என்று சொன்னால், என்னை போன்ற தொல்லியல் அறிஞர்களுடைய தொல்லியல் ஆய்வாளர்களுடைய பார்வையில் இப்படிப்பட்ட ஒரு கவனத்தை ஈர்க்க வேண்டிய ஆய்வுகள் ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கின்றன. ஆனால் அவற்றை பற்றியெல்லாம் அக்கறை காட்டாத தமிழ் சமூகம் கீழடியை விட மிகவும் மிக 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 முக்கியமான முடிவுகளை வெளிக்கொணர்ந்த அகழாய்வுகளை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஒரு தமிழ் சமூகமாகத்தான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த சமூகம் இருந்திருக்கிறது. நாங்கள் பல இடங்களில் அகழாய்வு செய்திருக்கிறோம். பாண்டிய நாட்டை பொறுத்த அளவில் அழகன்குளம் என்ற ஒரு முக்கியமான பாண்டியர் துறைமுகம், ராமநாதபுரத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு சங்க காலத்திலே ரோமானியர்களோடு தொடர்பு கொண்ட வணிக தொடர்பு கொண்ட ஒரு அகழாய்வு, ஒரு அழகன்குளத்திலே ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து அகழாய்வு நடத்தியிருக்கிறோம். நானும் ஓரிரு ஆண்டுகள் அதிலே பணி செய்திருக்கிறேன். அதுபோல மாங்குளம், மாங்குடி என்ற ஒரு இடம், மாங்குடி மருதன் தலைவனாக பலர்புகழ் பாடாது வரைகையின் நிலவரை என்று நெடுஞ்செழியன் பாடினானே, அந்த மாங்குடி என்ற இடத்திலே சங்கரன் கோயிலுக்கு அருகிலே பாண்டியருடைய புலவர்கள் வாழ்ந்த அந்த ஊரிலே அகழாய்வு செய்திருக்கிறோம். பல அரிய எழுத்து பொறித்த பானை ஓடுகளை கண்டறிந்திருக்கிறோம். அதுபோல மதுரைக்கு அருகிலேயே சமணர்கள் வாழ்ந்த இடமான மாங்குளம் மலையிலே அகழாய்வு செய்திருக்கிறோம். இப்போது எப்படி கீழடியிலே இப்போது இந்த அளவிற்கு சுட்ட செங்கல்களால் கட்டிடங்கள் கிடைத்திருக்கின்றனவோ, அதே கட்டிடம், அதுபோன்ற செங்கலான கட்டிடங்கள் இரண்டு அறைகளை கொண்ட கட்டிடங்களை மாங்குளத்திலே வெளிக்கொணர்ந்திருக்கிறோம். இவ்வாறு இது பாண்டிய நாட்டை பொறுத்த அளவில். இது தவிர தமிழகத்தின் பல்வேறு ஊர்களிலே அகழாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். நாம் கீழடியை விட அகலம் அதிகமாக கவலைப்பட வேண்டிய ஒரு அகழாய்வு இருக்கிறது. அது ஆதிச்சநல்லூர் அகழாய்வு. இதுவரை அந்த அகழாய்வு அறிக்கை வெளியிடப்படவில்லை. அதற்கு காரணங்களையும் நான் சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் முதலில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறில் ஜோகோர் என்பவரால் அங்கே அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. பலவிதமான அரிய தொல்பொருட்களை அவர் ஜெர்மனிக்கு கொண்டு சென்று விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலிலே அலெக்சாண்டர் ரே அவர்களால் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஏராளமான தங்க பட்டங்கள், டயடம் தங்கப்பட்டம் பெரிய பெரிய பாலங்கள் அல்ல, சிறு சிறு நெற்றி பட்டங்களை, ஏராளமான தங்க பட்டங்களை கண்டறிந்தார். சுடுமண் உருவங்களை, தாய் தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு சிலையை, இப்படி பல்வேறு வகை தொல்பொருட்களை கண்டறிந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி நான்கு ஐந்திலே இன்றைய மத்திய அரசு தொல்லியல் துறை அங்கு ஒரு அகழாய்வை மேற்கொண்டது. ஒரு பெரிய அளவிலான ஒரு அகழாய்விலே ஒரே இடத்தில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாலிகளை அவர்கள் வெளிக்கொணர்ந்தார்கள்.
அந்த தாளிகளிலே ஒரு ஓட்டில் தாய் தெய்வ வழிபாட்டை குறிக்கின்ற வகையிலே சில உருவங்களை எம்பாசிங் என்ற முறையிலே பதிவு செய்திருந்தார்கள். அதுதான் அங்கு கிடைத்த தொல்பொருட்களிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த தொல்பொருள். ஒரு இளம் பெண்ணின் உருவம், ஒரு மான், அந்த மானின் கீழாக ஒரு ஓணான் என்பது போல ஒரு ரெப்டைல், ஒரு கரும்பு தோகை அல்லது நெல், அந்த நெல்லினுடைய நெல் பயிரின் மேலாக ஒரு கொக்கு அமர்ந்திருக்கிறது.
நீங்கள் அவர் பார்த்ததே இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
அந்த கொக்கின் அலகிலே ஒரு மீன் இருக்கிறது. இப்படி அத்தனை உருவங்களையும் ஒரு அடி இந்த புத்தகத்திற்கு அளவிற்கான ஒரு ஓட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இது தாய் தெய்வ வழிபாட்டினுடைய எச்சமாக இருக்கலாம் என்று நாங்கள் கருதினோம். இந்த ஆய்வு மத்திய அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையால் மேற்கொள்ளப்பட்ட போதும் கூட அதை நானும் இன்னொரு இன்னொரு சில தொழிலாளர்களும் அதை பார்வையிட்டோம். அப்போது அங்கே ஒரு முதுமக்கள் தாளியிலே உட்புறமாக எழுதப்பட்டிருக்கிறது என்று அப்போதிருந்த ஆய்வாளர்கள் அங்கே இருந்தவர்கள் கருதினார்கள். ஆனால் நாங்கள் அதை மறுத்தோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மேலாக அந்த முதுமக்கள் தாளியிலே எலும்புகள் உள்ளே வைக்கப்பட்டிருந்த காரணத்தால் அந்த எலும்புகளுடைய கார்பனேட் படிவமாக இருக்கலாம், இதை தமிழ் பிராமி என்று கருதக்கூடாது, இதை கழுவி பாருங்கள் என்று சொன்னோம். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் யாருடைய பெயரையும் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கரிவரதன் என்று பெயராக படித்துவிட்டு படித்து விட்டார்கள். படித்து மறுநாள் இந்து நாளிதழிலே செய்தி வெளிவந்து விட்டது. அதை அடிப்படையாக கொண்டு ஃப்ரண்ட் லைனிலே ஒரு பெரிய கட்டுரை எழுதப்பட்டு விட்டது. அந்த கட்டுரையை பார்த்தவுடன் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் அந்த பானையை எங்களுக்கு காட்டுங்கள், ஆய்வாளர்கள் அனைவருக்கும் அதை முன்னிலைப்படுத்துங்கள் என்று கேட்டார். பொதுவாக முதுமக்கள் தாளிகளில் இதுவரை எழுதியதாக எங்கும் கிடைக்கவில்லை. அவ்வாறு எழுதப்பட்டாலும் தாளியினுடைய மேற்புறத்தில் தான் எழுதுவார்கள். அப்போதுதான் படிப்பதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் இங்கே ஐந்தடி உயர தாளியிலே நாலரை அடி ஆழத்தில் உள்ளே எழுதப்பட்டிருக்கிறது என்று ஒரு தவறான யூகத்தினால் படித்து வெளியிட்டு விட்ட காரணத்தால் இப்போது இருக்க அவர்கள் வெளியிட்டவர்களெல்லாம் ஓய்வு பெற்று விட்டு சென்று விட்டார்கள். இப்போது இருக்கக்கூடியவர்களிடத்திலே அறிக்கை கேட்டால் அவர்களால் அறிக்கை கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவருடைய முன்னோர்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்வதா மறுப்பதா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அந்த பானையோட்டை கழுவி விட்டார்கள். கழுவினவுடன் நாங்கள் சொன்னது சரியாக இருந்தது, அந்த கார்பனேட் படிவம் அழிந்து விட்டது. இப்போது என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இது ஒரு சதி, நமது தமிழருடைய தொன்மையை மறைப்பதற்காக மேற்கொண்ட ஒரு சதி என்று தவறாக ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்ன மறுதலி, நான் பல கட்டுரைகளை இது சம்பந்தமாக எழுதியிருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய எழுத்தை அதிகபட்சமாக கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்று அவர்கள் படித்து காட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஆதிச்சநல்லூர் அகழாய்விலே கிடைத்த மண்டையோட்டை ஆய்வுக்கு உட்படுத்தியவர்கள் கிமு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதாம் ஆண்டுக்கு உரியது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் மூவாயிரத்தி எழுநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகமாக இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருக்கிறது. keezhadi நாகரிகம் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் என்று இப்போது முடிவு வந்திருக்கிறது. பத்து சதவிகித இடத்திலே செய்து இன்னும் நிறைய செய்ய வேண்டும். ஆனால் ஆதிச்சநல்லூர் நாகரிகம் சங்ககால, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தின் தொடர்ச்சியாக அது முடிகின்ற காலத்திலே இது தொடங்குவது போல ஒரு காலத்தை நமக்கு காட்டுகிறது. எனவே நாம் அதை பற்றி தான் அதிகமாக அக்கறை கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த நாகரிகத்தை நாம் கொண்டு செல்ல, நாகரிகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. இதில் இன்னொரு செய்தி, இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நாகரிகம் இருக்கிறது என்பதை சங்க இலக்கியத்திலே குறிப்புகள் இல்லை. எனவே சங்க இலக்கியம், இந்த நாம் கடைச்சங்க காலம் என்று சொல்லக்கூடிய கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு என்று சொல்கின்ற காலத்தை காட்டிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நாகரிகமாக, கடைச்சங்க காலத்திற்கு முற்பட்ட நாகரிகமாக ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருக்கிறது. இதை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். ஏனென்றால் சங்க இலக்கியத்திலே செந்தில் என்று திருச்செந்தூர் சொல்லப்படுகிறது, கொற்கை சொல்லப்படுகிறது, புதிய மலை சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதிச்சநல்லூர் சொல்லப்படவில்லை என்ற காரணத்தாலே ஆதிச்சநல்லூர் நாகரிகத்தை கடைச்சங்க மக்களே அறியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. எனவே இவ்வாறான சூழலில் ஆதிச்சநல்லூரிலே அகழாய்வு முடிவுகளை கூட நாம் பெற முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறோம்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.